ஹாய் காய்ஸ், ஆசியாவுல உள்ள நாடுகளின் தேசிய மரங்களை பார்க்கலாமா?
இந்தியாவின் தேசிய மரம்?
ஆலமரம்.
இலங்கையின் தேசிய மரம்?
நாகமரம்.
பாகிஸ்தானின் தேசிய மரம்?
தேவதாரு மரம்.
பங்களாதேஷின் தேசிய மரம்?
மாமரம்.
நேபாளத்தின் தேசிய மரம்?
அரசமரம்.
பூட்டானின் தேசிய மரம்?
சைப்ரஸ் மரம்.
சீனாவின் தேசிய மரம்?
ஜிங்கோ மரம்.
ஜப்பானின் தேசிய மரம்?
செர்ரி மலர் மரம்.
தென்கொரியாவின் தேசிய மரம்?
ஹிபிஸ்கஸ் மரம்.
வடகொரியாவின் தேசிய மரம்?
பைன் மரம்.
தாய்லாந்தின் தேசிய மரம்?
தேக்கு மரம்.
மியான்மரின் தேசிய மரம்?
படோக் மரம்.
இந்தோனேஷியாவின் தேசிய மரம்?
தேக்கு மரம்.
மலேசியாவின் தேசிய மரம்?
மெர்பாவ் மரம்.
பிலிப்பைன்ஸின் தேசிய மரம்?
நாரா மரம்.
வியட்நாமின் தேசிய மரம்?
மூங்கில்.
கம்போடியாவின் தேசிய மரம்?
சர்க்கரை பனை.
லாவோஸின் தேசிய மரம்?
தேக்கு மரம்.
மங்கோலியாவின் தேசிய மரம்?
லார்ச் மரம்.
ஆப்கானிஸ்தானின் தேசிய மரம்?
பைன் மரம்.
ஈரானின் தேசிய மரம்?
சைப்ரஸ் மரம்.
ஈராக் நாட்டின் தேசிய மரம்?
பேரிச்சை மரம்.
ஐக்கிய அரபு அமீரகத்தின் தேசிய மரம்?
காஃப் மரம்.
சவுதி அரேபியாவின் தேசிய மரம்?
பேரிச்சை மரம்.
கத்தாரின் தேசிய மரம்?
சித்ரா மரம்.
ஓகே கைஸ், இன்னும் நிறைய இருக்கு. கீழ இருக்கிற ப்ளே பட்டனை கிளிக் பண்ணி பார்ட் டூவையும் மிஸ் பண்ணாம பாருங்க.